Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தினை அரிசி நவதானிய பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தினையரிசி நவதானிய பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தினையரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கலாங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு கப் போல் நான் தினையரிசி எடுத்திருக்கேன். இந்த தினையரிசியை வந்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் அழுக்கு வரும். அந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வெள்ளையாக எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த கப்பில் வந்து நம்ம ஒரு கப் போல் நம்ம தினையரிசி எடுத்தோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறோங்க. அது கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஏன்னா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றினோம்னா சத்துலாம் போயிடும். அதனால் வந்து நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இதை வந்து நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சு வச்சுக்க போகிறேங்க. தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நான் நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நவதானியம் எல்லாத்தையுமே ஊற போட்டு வச்சிட்டேங்க. ஏன்னா பட்டாணி, காராமணி, கிட்னி பீன்ஸு, அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை இதெல்லாமே வந்து நான் ஊற வச்சு வச்சுட்டேன். நல்லா சூப்பராக வந்து ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூணு விசில் வரட்டும். வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கறி மசாலா பொடி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சீரக பொடி எடுத்திருக்கேங்க. ரெண்டு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நேராக கீறி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். வர தினை அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சாச்சு. நம்ம நவதானியங்களும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு தயிர் வந்து கால் கப் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் போல் நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன்.
நெய் நல்லா உருகட்டும். இப்போ பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு கீரி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்ம நவதானிய பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட செய்யலாம். வரகரிசி, தினை அரிசி இது எல்லாத்துக்குமே செய்யலாம். வரகரிசியில் செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் நார்மலாக வந்து திணை அரிசியில் வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்கங்க. ஆனால் வந்து இப்போ பிரியாணி பிடிக்காதவங்களே கிடையாது. அதனால் இந்த மாதிரி பிரியாணி மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திணை அரிசியில் நவதானியங்கள்லாம் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்தும் கூட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலையும் ஒரு கைப்பிடி புதினா இலையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள். இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் போல் கறி மசாலா பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் சீரக பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. இது எல்லாத்தையுமே வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. மசால் போட்ட பொண்ணு பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து குறைவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து தீஞ்சிரும். அதனால் இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே மசால் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசால் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கால் கப் போல் நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நவதானியங்கள் எல்லாமே வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்கங்க. அப்போ தான் வந்து நவதானியங்களில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. திணை அரிசியில் வந்து சொல்லவே தேவையில்லை, அது அவ்வளோ ஒரு சத்தான ஒரு அரிசிங்க. இது எல்லாத்தையுமே குழந்தைங்களுக்கு அப்பப்போ நம்ம சேர்த்துட்டு வந்தோம்னா நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாகவும் இருப்பாங்க, நல்லா ஹெல்த்தியான நம்ம ஃபுட் கொடுத்த நம் மனநிறைவும் நம்மளுக்கு இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை அப்பப்போ சேர்த்துட்டு வாங்க. நவதானியங்கள் எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. மசாலாம் அதில் நல்லா இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம திணை அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா தண்ணியோட, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வரட்டும்.
நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திணை அரிசி வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்த உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்துருச்சுங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் எல்லாமே வந்து இறங்கிருச்சு. இப்போ வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கம நம்மளுடைய நவதானிய தினை அரிசி பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. ரொம்ப அருமையாக வெந்து வந்திருக்குங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கங்க. இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் ஃபுட்டு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.